Ram Ram, வாழ்க வளமுடன். வாய்ஸ் ஆஃப் காஞ்சி நேயர் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். ஸ்ரீ பெரியவா அவரை கொஞ்சம் இருக்க சொல்லு அப்படிங்கிறா. நல்லமாங்குடி ஜானகிராம ஐயர் ஸ்ரீமடத்தும் விசுவாசி. வீட்டு கல்யாண பத்திரிகையோட பெரியவா அனுகிரகத்துக்காக இளையாத்தங்குடி வந்திருக்கா. மூங்கில் தட்டில் மங்கள திரவியங்களோட வைச்ச பெ பத்திரிகையை பெரியவா பார்த்துட்டு ஒன்றும் பேசாமல் உள்ளே போயிடுறா. ஜானகிராம ஐயருக்கு என்னமோ போலாயிடுத்து. திரும்பவும் பெரியவா வெளியில் வந்து அனுகிரக அனு அனுகிரகம் பண்ணுவாளா அப்படிங்கிற நம்பிக்கையோடு அங்கேயே ஏக்கத்தோட காத்துன்னு இருக்கார். கொஞ்ச நேரம் போனதும் பெரியவா வெளியில் வரா. ஆனால் அந்த ஜானகிராமையர் இன்னும் அந்த நிற்பறதை பார்த்துட்டு திரும்பவும் உள்ளே போயிட்டா. இவருக்கு ரொம்ப ஏமாத்தமாக போச்சு. கல்யாணம் வச்சாயித்து, பத்திரிகையோடு வந்தால் இப்படி பெரியவாளுடைய போக்கு ரொம்ப விசித்திரமாக இருக்கேங்கிற கவலை இவருக்கு தூக்கம் வந்துடுத்தோம். ஸ்ரீமடத்து மேனேஜர்கிட்ட இதை பெரியவா செய்யறத குறப்பட்டுக்கிறார். மேனேஜர் உடனே உள்ளே போய் கன்னடத்தில் பெரியவா கிட்ட இது பற்றி கேட்குறா. பெரியவா இது மலை மாசம்னு சொல்கிறா, மலை மாசத்தில் கல்யாணம் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறா. இவா இப்படி கல்யாணத்தையும் தீர்மானம் பண்ணிவிட்டு என்கிட்ட அனுகிரகத்துக்காக வந்தால் நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு ஒரு தர்ம சங்கடமாக சொல்கிறாளாம் பெரியவா. வெளியில் வந்த மேனேஜர் இப்படி மடத்துக்கு வேண்டப்பட்டவாளெல்லாம் செய்யலாமா, இது மலை மாசம்னு தெரிஞ்சே கல்யாணத்தில் வச்சுட்டு அனுகிரகத்துக்காக வந்து நின்னா பெரியவாளால் என்ன செய்ய முடியும்னு கேட்குறார் அப்படிங்கிறார் அந்த மேனேஜர். உடனே ஜானகிராமையர் தான் இது பற்றி அவ ஆத்து வாத்தியார் இன்னும் பலரை கேட்டுட்டு இந்த வருஷத்துக்கு இந்த மலை மாச தோஷம் இல்லைன்னு அவெல்லாம் சொன்னதுக்கு அப்புறம்தான் கல்யாணத்தை நிச்சயம் செஞ்சதா மேனேஜர்கிட்ட சொல்கிறார். இதை மேனேஜர் பெரியவா கிட்ட சொல்ல உடனே ஜோதிட சாஸ்திரங்க வல்லுநர்களெல்லாம் அழைச்சி ஆலோசனை பண்ணுறாளாம் பெரியவா. அவெல்லாம் கலந்து பேசி ஆராய்ஞ்ச பின்னாடி அந்த வருட மலை மாசத்தில் கல்யாணம் செய்யறது தோஷம் இல்லைன்னு தீர்மானம் ஆயிடுத்து. உடனே ஜானகிராமையருக்கு நிம்மதியாச்சு. உடனே பெரியவா கிட்ட பிரசாதமும் அனுகிரகமும் வாங்கிட்டு போகலாம்னு அவசரப்படுறார். அப்போது பெரியவா பிரசாதம் அப்படின்னு கேட்குறார். பெரியவா அவரை கொஞ்சம் இருக்க சொல்லோ அப்படின்னு மேனேஜர்கிட்ட சொல்லிட்டு, நான் இவருக்கு முன்னால் நாலு பேர் கல்யாணம் ஆசீர்வாதம் கேட்டுண்டு வந்தவாளுக்கெல்லாம் மலை மாசம்னு சொல்லி அனுப்பிட்டேன். அந்த நாலு பேருக்கும் தந்தியோ ஃபோனோ ஆள் போட்டோ வர சொல்லு, அவளுக்கெல்லாம் மலை மாதம் தோஷம் இல்லைன்னு தகவல் தெரிஞ்ச அப்புறமா தான் நான் இவருக்கு பிரசாதம் அப்படின்னாலாம் பெரியவா. இப்படி நீதி நியாயம் என்பதெல்லாம் எப்படி வழங்கப்படணும் அப்படின்னு ஒரு அபூர்வ எடுத்துக்காட்டா அந்த நிகழ்ச்சியில் பெரியவாளுடைய செயல் எப்படி இருந்தது பாருங்க. ஒரு தவறான அபிப்பிராயத்தினால அனுகிரகம் வழங்காமல் திருப்பி அனுப்பப்பட்டவா இப்படி இருக்க அவாலாம் வந்து அவளுக்கெல்லாம் அனுகிரகம் பூர்த்தி ஆச்சு அப்படிங்கிற உணர்வு வந்தாதான் இவர் இந்த நால்வருக்கும் பின்னாடி இவருக்கு அனுகிரகிக்கிறது ஒரு நியாயம் அப்படின்னு ஸ்ரீ பெரியவா நினச்சி இதை நுட்பமாக எப்படி ஆராய்ஞ்சு தர்ம நியாயங்களெல்லாம் பெரியவா எப்படி அலசி ஆராயிறாங்கிறது இது நமக்கு ஒரு எடுத்துக்காட்டு. அதே போல தான் வேற யார்கிட்டையும் பார்க்க முடியாத, எந்த மகான்கள்கிட்டையும் பார்க்க முடியாத குணம் பெரியவா கிட்ட நிறையா இருக்குது. அதனால் நாம் ஒரு ஒரு தடமும் பேசுறது, நீ மனசில் நினைக்கிறது எல்லாமே பாவம் ஆயிட்டா கூட அதுக்கு பெரியவாளுடைய அனுகிரகம் நமக்கு கிடைக்காது. அதனால் இதை கேட்குறவா, இந்த அனுபவத்தை கேட்குறவாளும் சொல்கிறவாளும் மனசில் நல்லதை நினச்சி நல்லதை பேசி நல்லதை செஞ்சோன்னா நமக்கு பரிபூர்ண அனுகிரகம் நிச்சயம். இந்த பதிவு உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பாக்ஸில் கமெண்ட்ஸ் போடுங்க. ஸ்ரீ மகாபெரிவா திருவடிகளே சரணம். நல்லதே நடக்கும், ஆனந்தமாக இருப்போம் நண்பர்களே. வாழ்க வளமுடன்.